Hi friends, welcome to A R Vlogger channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டைட்டில் பார்த்துட்டு தான் எல்லோரும் உள்ளே வந்திருப்பீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்? நம்மளுடைய மாமா வித் பேபிமாவை தான் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அவங்களுடைய சேலரி எல்லாமே இந்த பிப்ரவரி மந்த் பிப்ரவரி மந்த் அவங்க எவ்வளோ சேலரி வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ இன்கம் வந்திருக்கு எல்லாமே நம்ம பார்க்க முடியும். அதனால் நீங்கள் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், எண்டு வரைக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம பாமா வித் பேபிமா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மோனாக்கு வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அந்த கல்யாணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி செலவாயிருச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ஒரு கோடி எல்லாம் செலவு பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பட்ஜெட் கணக்கு போட்டு பட்ஜெட் கணக்கில் தான் வந்து மேரேஜ் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்காங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாமா வித் பேபிமா வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் கோயமுத்தூர் தான். கோயமுத்தூரில் தான் ஃபஸ்ட் இருந்திருக்காரு. நம்மளுடைய மாமா இருக்காருங்க பிரதர், அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பில்டிங் இன்ஜினியராக இருந்திருக்காரு சரிங்களா? கோவையிலேருந்து அவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணி அதுக்கப்புறம் அவர் இப்போ வந்து முதல்லயே அவர் லட்சாதிபதி தான் சரிங்களா? நிறைய பண வாய்ப்பு எல்லாமே இருந்தது அவருக்கு. சில பல நம்மளுடைய ஏதோ ஒரு சொந்தங்கள் சொந்தங்கள்னாலே கொஞ்சம் எல்லாமே சில பல பிரச்சனைகள் எல்லாம் வரும். அந்த சொந்தங்கள்னால அவரோட எல்லா சொத்தும் போய் அவர் இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சென்னை போயிட்டாரு. சென்னை போய் என்ன பண்ணியிருக்காரு, இன்ஜினியர் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. யூடியூப் சேனல் வந்து தொடங்கலாமான்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பிரியா மேடம் என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு நான் டுவெல்த்து தானே படிச்சிருக்கேன், எனக்கு எப்படி எடிட்டிங் பண்ண யூடியூப்பில் வீடியோ போடலாம் தெரியாதேன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நீங்கள் வந்து எல்லாம் கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீடியோ போடுங்க, அதெல்லாம் எடிட்டிங் பண்ண எல்லாமே கற்றுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு குக்கிங் தான், குக்கிங் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணி குக்கிங்காக போட்டிருக்காங்க. ஆனால் அது ஒரு யூஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு யூஸே அவங்களுக்கு வீவர்ஸே போகலை சரிங்களா? எல்லா லேடியும் அப்படி தான். நானும் ஃபஸ்ட்டு குக்கிங்லேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போது இந்த வீடியோலாம் போட்டுட்ருக்கேன் சரிங்களா? எல்லா லேடிஸ் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எதுக்கு போவோம், குக்கிங்க்கு தான் போவோம் சரிங்களா? நம்ம ஆல்ரெடியே வந்து விளாக்ஸ் தான் இருந்தாலும் குக்கிங் தான் ஃபஸ்ட்டு நாங்களும் போட்டோம். அதுக்கப்புறம் குக்கிங் வீடியோலாம் போட்டு அவங்களுக்கு வீவர்ஸ் எல்லாம் போகாமல், ஆனால் எல்லா கண்டென்ட்டுமே அவங்களோடது நான் ஃபஸ்ட்டுலேருந்து பார்த்துருக்கேன். அவங்களோட ரொம்ப ரொம்ப வருஷமாகவே அவங்களுடைய சப்ஸ்கிரைபர் தான். அவங்க கண்டென்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் சூப்பராக இருந்துச்சு. குக்கிங்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, மாமா வித் பேபிமான்னு சொல்லிட்டு ஒரு நேம் வச்சுருக்காங்க. அப்போ எல்லா மக்களும் என்ன பண்ணுவாங்க, இது என்னடா மாமா வித் பேபிமாவா, சரி நம்ம இதுக்குள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லி எல்லாருமே வந்து அந்த சேனலுக்குள்ளே போய் அப்படியே நிறைய வியூவர்ஸ் அவங்களுக்கு. ஓகேங்களா? இப்போது நம்மளே ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு சண்டை அது இது நடக்குன்னா, ஐயோ அங்கே என்னடா நடக்குது, ஏது நடக்குது, என்னாச்சுன்னு சொல்லி எல்லாரும் பார்ப்போம். அந்த மாதிரி தான் மக்களும். மக்கள் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதை விரும்புகிறாங்க. ஓகேங்களா?
அப்போ மாமா வித் பேபிமாவோடது அவங்களோட கண்டென்ட் எல்லாம் சூப்பராக இருந்தங்காட்டிக்கு அவங்க போய் அந்த வீடியோலாம் பார்க்க தொடங்கிட்டாங்க. இப்போது பிப்ரவரி மந்த்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ வீவர்ஸ் போயிருக்குன்னு தெரியுங்களா? ரெண்டரை கோடி வீவர்ஸ் போயிருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதோட சேலரி எல்லாமே பார்த்துடலாம். இப்போ பிரியா சிஸ்டர் இருக்காங்க, இப்போ மாமா இருக்கார், ரெண்டு பேர்த்தோடுமே கண்டென்ட் எல்லாமே சூப்பர். நம்ம மோனா மோனா மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாமா வந்து ரொம்ப பாசம் வச்சுருக்காரு. இப்போ பொட்டை புள்ளனாலே பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து எல்லா அப்பா அம்மாருக்களுக்கும் பாசம்தான் இருக்கும். அதில் வந்து நம்மளும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அப்போது நிறைய வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் பேசும்போதே அவரோட பொண்ணை பற்றி அவர் வந்து பிரியறது, மேரேஜ் ஆகி அதெல்லாம் பார்க்கும்போது அவரே அழுதுட்டார். இந்த மாதிரி அப்பா கிடைக்கிறதுக்கு மோனாவும் கொடுத்து வச்சுருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி மந்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க முப்பது வீடியோ போட்டிருக்காங்க, சரிங்களா? ஒரே நாள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வீடியோ போட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ வந்து ஒரு வீடியோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் கே வீவர்ஸ் போச்சுன்னா நம்மளை மாதிரி ஒரு சின்ன யூடியூபராக இருந்தால் டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் கிடைக்கும். அவங்கள மாதிரி யூடியூபருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி பாயிண்ட் கிடைக்கும். இது போக வந்து விளம்பரம் வந்து ஜாஸ்தியாக வந்துச்சுன்னு வச்சுங்க, அதாவது ஆடு ஆட் ஜாஸ்தியாக வரும்போது சேல்ரி வந்து பார்த்திங்கன்னா இன்னியும் வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறோம். இப்போ வந்து ஒன் கேக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தேழு ரூபான்னு வச்சிங்கன்னா ஆயிரம் வீவர்ஸ்க்கு, சரிங்களா? ஒரு லட்சம் வீவர்ஸ்க்கு எவ்வளோ? எட்டாயிரத்து நானூறுரூவா. இப்போ அவங்களோடது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை கோடி வீவர்ஸ். ரெண்டரை கோடி வீவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டாலர் கணக்கில் போட்டோன்னா ஏழாயிரத்தி ஐநூறு டாலர், அதாவது ஒன் மில்லியன்னா பத்து லட்சம் வீவர்ஸ். அது டூ மில்லியன் வச்சுக்கோங்க, இருபது லட்சம் வீவர்ஸ், சரிங்களா? அப்போ அவங்களுக்கு எவ்வளோ? ரெண்டரை கோடி போயிருக்கு. ரெண்டரை கோடினா எவ்வளோ? இருபத்தஞ்சு லட்சம் வீவர்ஸ் போயிருக்கு, ஓகேங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு டாலர். நான் உங்களுக்கு ஆட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், கால்குலேஷன் பண்ணி ஏழாயிரத்தி ஐநூறு டாலர் இன்ட்டு போட்டிங்கன்னா
பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூவா. ஏழாயிரத்தி ஐநூறு இன்ட்டு டாலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூவா. பெரிய வீடியோவுக்கு மட்டும் அவங்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மந்த்து கிடைக்கிற அமௌண்ட்டு. அது போக வந்து ஷார்ட்ஸு ஷார்ட்ஸு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு மில்லியனும் போகுது, நாலு மில்லியனும் போகுது, சரிங்களா? ஒரு மில்லியன் வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்சம் வியூவர்ஸ். அதுக்கு வந்து நம்ம ஒரு ஒரு மில்லியனுக்கு மட்டும் போட்டு போ போடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக. அது பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூறுவா. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட பிப்ரவரி மந்த்து. எவ்ரி மந்த்து வந்து இதே கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அவங்களோட வியூவர்ஸ் எப்படி போயிட்டுருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேல்ரி கிடைக்கும். இந்த பிப்ரவரி மந்த்துக்கு இது ஓகேங்களா? ஓ மாமா வித் பேபிமா யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ரெட் டாட் கொடுங்க. யாருக்கெல்லாம் மாமா வித் பேபிமாவை பிடிச்சிருவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் டாட் கொடுங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். நான் அவங்களோட எல்லா வீடியோவும் ஒரு நாள் விடாமல் பார்ப்பேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ யாரை பற்றி போடலான்னு சொல்லுங்கள். Bye all.